ஹலோ.
ஏய் ரகு, ஏய் என் கூட தானே வந்த?
டேய், என்னடா இது? ஏன் உன் கூட தான் வந்தேன்.
நம்ம வந்த உடனே சோப்பு கொடுத்தாங்க, எண்ணெய் கொடுத்தாங்க, பவுடர் கொடுத்தாங்க, மத்திரம் கொடுத்தாங்கல்ல.
ஆமா, சோப்பு கொடுத்தாங்க, எண்ணெய் கொடுத்தாங்க, பவுடர் கொடுத்தாங்க. ஆமா.
ஒரு ஓரமா ஒரு வீட்டுல ஒரு குடம் தண்ணி வாங்கினா குளிச்சுட்டு வந்துருக்காங்க. தேவிட மோனு ஒரே பீ கவுல் அடிக்காது.
ஏன்டா? டேய், சரி அதெல்லாம் இருக்கட்டும். இது என்னடா இது?
அது என்னன்னு கேக்குறேன்.
என்ன இது?
டேய், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா போட்ட மூஞ்சில உனக்கு 5 நிமிஷம் எம்மா அழகாகுது பாரு. அக்கினி இப்பதான் அழகாகுது.
அடிச்சிருவேன்.
போலீஸ் சார் பக்கத்துல அவர் தான் பாக்கு கொடுக்க வந்தாரு.
ஆமாத்தா.
அவர் தான் வேலை விட்டுருக்கணும் உன்னை.
அவரு இல்லத்தா.
அவரும் கிடையாதா?
அவரும் இல்லத்தா.
உனக்கு பின்னாடி நீக்குற கட்டுற மாதிரி ஒருத்தர் நிக்கிறாரு பாரு, பேண்ட் சட்டை போட்டுட்டு.
யாராத்தா? ஆமாத்தா.
அவர் தான் உனக்கு போடு போட்டு போட்டு இருக்கிறாரு.
அவரும் இல்லத்தா.
அவர் யாரு?
யாருன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும்.
வாத்தால எனக்கே ஒண்ணும் புரியல. கோயம்பிட்டான். ஏய், உனக்கு இப்ப யாரு உன் வேலை விட்டு போனான்னு கண்டுபிடிக்கணும்.
என்னாத்தா? ஆமாத்தா.
இந்த ஊர்ல மொத்தம் 500 ஆதார் கார்டு இருக்குது. ஒரு ஒரு ஆதார் கார்டா வாங்கி டோக்கன் போட்டு உன்னை ஏற விடுறோம்.
வாங்கி போட்டு எதுக்காத்தா?
போனவனை கண்டுபிடிக்கணும்ல.
அதான் எப்படி கண்டுபிடிக்கிறது ஆத்தா? நான் தான் அசதியில தூங்கிட்டேன் ஆத்தா.
தாத்தா, ஏய், சாமிக்கு 10 பேர் காசு கொடுக்க டைம் ஆகுது, வீட்டுக்கு போறீங்க. மகே அவ்வளவுதானா?
ஆத்தா ஆத்தா, எல்லாரும் டீ குடிக்க டைம் ஆகி போச்சு.
முடிஞ்சு போச்சா? ஆ ஆ
நீங்க போய் உங்க மேக்கப்பை கழிச்சிட்டு எப்படி முன்னாடி பம்பியை பிடிச்சிங்களோ அதே மாதிரி வந்து பம்பியை பிடிச்சா போதும்.
ஆ ஒரு சத்தத்தையும் காணோம்.
ஆமா.
நாளம் பழம் இல்லாம வேலைக்கு வரணுமா வரக்கூடாதா?
வர தேவையில்ல.
அதை மட்டும் சொல்ல.
ஆ? தேவையில்ல. கோச்சுக்காதம்மா, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். அடே ஆசை வச்சுண்டி உண்டா மேல புள்ள பூவை வச்சண்டி கொண்டையில இப்ப.